ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் இருக்குது. பழைய சமச்சீர் புத்தகத்தில் 8ஆம் வகுப்பில் இருக்குது. புதிய சமச்சீர் புத்தகத்தில் 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்புகளில் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துல இருக்கிற தகவலையும் நம்ம ஒன்றா சேர்த்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து பாஞ்சாலங்குறிச்சியுடைய பாளையக்காரர். பாஞ்சாலங்குறிச்சி எங்கே இருக்குன்னா, திருநெல்வேலியில் ஒட்டப்பிடாரம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் பாஞ்சாலங்குறிச்சி இருக்குது. அதனுடைய பாளையக்காரர். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடும்பம் வந்து பரம்பரையாக பாளையக்காரராக இருந்த குடும்பம். கட்டபொம்மன் நாயக்கர் அப்படிங்கிறது அவங்களுடைய குடும்பத்துக்கு வழங்கப்பட்ட பட்டப்பெயர், கட்டபொம்மன் நாயக்கர். இவங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து வந்தவங்க. ஆந்திராவிலேருந்து 11ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவுக்கு வந்தவங்க தான் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய முன்னோர்கள். இவருடைய தாத்தான்னு பார்த்தீங்கன்னா ஜெகவீர கட்டபொம்மன். இவர் கர்னல் ஹெரான் அப்படிங்கிற ஒரு காலத்தில் குறுநில மன்னராக இருந்திருக்கார். முதல்ல பார்த்தீங்கன்னா பாண்டியர்கிட்ட குறுநில மன்னராக இருந்திருக்காரு. அப்புறம் நாயக்கர்கிட்ட பாளையக்காரராக வேலை பார்த்துருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்தில் அவங்களுக்கு கப்பம் கட்டக்கூடிய பாளையக்காரராக இருந்திருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி சொல்லணும் அப்படின்னா 1760இல் பிறந்தார். இவருடைய மனைவியின் பெயர் ஜக்கம்மாள். இவருக்கு 2 தம்பிங்க, ஒருத்தர் ஊமத்துரை, இன்னொருத்தர் சிவத்தையா. சரி, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் ஏன் போர் வருது, அதை நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். 1790இல் வீரபாண்டிய கட்டபொம்மன் பாளையக்காரராக மாறுறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆங்கிலேயரோட அனுசரித்து தான் போயிட்டுருக்காரு. இதை பற்றி ஜேம்ஸ் லண்டன் அப்படிங்கிறவரும் காலின் ஜாக்சன் அப்படிங்கிறவரும் ரெண்டு பேருமே எழுதி வச்சுருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர் அப்படிங்கிறத எழுதி வச்சுருக்காங்க. இருந்தாலும் பிறகுதான் சண்டை ஆரம்பிக்குது. 1781இல் கர்நாடக உடன்படிக்கை அப்படிங்கிற உடன்படிக்கையை ஆற்காடு நவாப்பும் ஆங்கிலேயர்களும் போட்டுக்கிட்டாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா 1792இல் கர்நாடக உடன்படிக்கை திரும்பவும் செய்யப்படுது. ஆங்கிலேயருக்கும் ஆற்காடு நவாப்புக்கும் இடையே ஒப்பந்தமாகுது. அந்த ஒப்பந்தத்தின்படி பாளையக்காரருடைய பகுதிகளில் ஆங்கிலேயர்கள் வரியை வசூலிக்கலாம், அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலாம் அப்படின்னு அந்த ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தால் ஆங்கிலேயர்கள் வரியை கட்ட சொல்லி நெருக்கடி பண்ணுறாங்க. அதனால தான் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே சண்டை ஆரம்பிக்குது. அந்த சமயத்தில் பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிறது ராமநாதபுரத்துடைய கலெக்டர் கட்டுப்பாட்டில் இருக்குது. ராமநாதபுரத்துடைய கலெக்டராக இருந்தவர் ஜாக்சன் துரை. அந்த சமயத்தில் சென்னையுடைய ஆளுநராக இருந்தவர் எட்வர்டு கிளைவ். இவர் வந்து சென்னையுடைய ஆளுநர். சரி, இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா 1798இல் 3310 பக்கோடா அளவுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் வரி கட்டணும். 3310 பக்கோடா.
இந்த வரி பணத்தை கட்ட சொல்லி ராமநாதபுரம் கலெக்டர் அடிக்கடி லெட்டர் போடுறாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் அதை வந்து மறுத்துக்கிட்டே இருக்கார். வந்து வறட்சியாக இருக்குது, அதனால் என்னால் வசூல் பண்ண முடியல, நான் கொஞ்ச நாளில் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவரும் மழுப்பிக்கிட்டே இருக்கார். சரி, ஒரு படை அனுப்பலாம் அப்படின்னு கலெக்டர் முடிவு பண்ணுறாரு. ஆனால் சென்னை நிர்வாகம் மறுக்கிறாங்க, வேண்டாம் அப்படின்ட்டு. சென்னை நிர்வாகம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அவரை ராமநாதபுரத்துக்கு வரவழைச்சு ஒரு பேச்சுவார்த்தை பண்ணுங்கள், அதன் மூலமாக வரியை வாங்க ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ராமநாதபுரத்துடைய கலெக்டர் ஜாக்சன் துரை என்ன பண்ணுவார்னா, 1798 ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஒரு கடிதம் அனுப்புவார். இந்த டேட்டு முக்கியம், இதையும் கேட்பாங்க. 1798 ஆகஸ்ட் 18 ஒரு கடிதம் அனுப்புகிறாரு. அந்த கடிதத்தில் 2 வாரங்களுக்குள்ள ராமநாதபுரத்தில் என்னை வந்து சந்திக்கணும் அப்படின்னு அனுப்பியிருப்பார். இந்த கடிதத்தை பார்த்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன், வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, நான் ஏன் செலுத்த வேண்டும் வரி, அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் பேசிவிட்டு கடிதம் அனுப்பிடுவார். அதனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பெருசாகும். சரி, ஓகே, நம்ம எப்படினாலும் அவனுக்கு வரி கட்டி தான் ஆகணும், சரி ஆங்கிலேயரை சந்திக்கலாம் அப்படின்னு அவர் முடிவெடுத்த போது ஜாக்சன் துரை வந்து முரண்டு பிடிப்பான். நீ இப்படியெல்லாம் சொன்னீல்ல, நீ எப்படி என்னை சந்திப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்சன் துரை வந்து சுற்றுப்பயணம் போகிறேன்னு சொல்லிட்டு வேறு வேறு இடங்களுக்கு அவன் வந்து போயிடுவான். வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவரை ஃபாலோ பண்ணியே போவார். 23 நாள்கள் 400 மைல் தூரம் பயணம் பண்ணுவார். பயணம் பண்ணிவிட்டு 1798 செப்டம்பர் 19ஆம் தேதி தான் அவருக்கு சந்திக்கிற அனுமதி கிடைக்கும். நல்லா பாருங்கள், ஆகஸ்ட் 18ஆம் தேதி லெட்டர் வருது, இவர் சந்திக்கிறது செப்டம்பர் 19 சந்திக்கிறார். ஒரு மாதம் ஆயிடுச்சு. சரி, அந்த சந்திப்பு வந்து எங்கே நடக்குதுன்னா ராமநாதபுரத்தில் நடக்குது. ராமநாதபுரத்தில் 3 மணி நேரம் நிற்க வச்சு விசாரணை பண்ணுறாரு ஜாக்சன் துரை. நீங்கள் ஏன் வரியை கட்டலை, என்ன ரீசனால் இப்படிலாம் என்னை எதிர்த்து பேசினேன் அப்படின்லாம் கேட்குறாப்புல. அந்த சமயத்தில் கணக்கு பார்க்கும்போது 3310 பக்கோடாவிலிருந்து 1080 வராகன், வராகன் அப்படின்னு சொல்லுவாங்க, பக்கோடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு பணம், தங்கப்பணம்னு வச்சுக்கோங்களேன், தங்க நாணயம். பக்கோடா மரத்தை உலுக்குதல் அப்படிங்கிற ஒரு சொல்லவடையானது இங்கிலாந்தில் இருந்திருக்கு. அதாவது இங்கிலாந்தில் எல்லாமே பிழைக்க வழி இல்லாமல் இருக்கீங்களா, டக்குன்னு இந்தியாவை கிளம்புங்க, அங்கே போய் பக்கோடா மரத்தை உலுக்கிட்டு அங்கேருந்து காசு அள்ளிக்கிட்டு இங்கிலாந்து வந்துடலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பழமொழியாக இங்கிலாந்தில் இருந்திருக்கு. அப்போ எந்த அளவுக்கு தங்க நாணயம் இந்தியாவில் இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரி, இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா 3310 பக்கோடாவிலிருந்து 1080 பக்கோடா தவிர மீதி எல்லாத்தையுமே கட்டபொம்மன் கட்டிடுவார். இருந்தாலும் வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது பண்ணுறதுலேயே ஜாக்சன் துரை மும்முரமாக இருப்பார்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கைது பண்ணுற ரேஞ்சுக்கு வந்துடுவாங்க. இந்த சமயத்தில் ஊமைத்துரை அங்கே அண்ணனை காப்பாற்ற வந்துடுவார். அப்போ ஒரு மோதல் நடக்கும். அந்த மோதலில் லெப்டினன்ட் கிளார்க் இவர் வந்து கொல்லப்பட்டுருவார். வீரபாண்டிய கட்டபொம்மன் தப்பிச்சிருவார். ஆனால் சிவசுப்பிரமணியனாரை கைது பண்ணிடுவாங்க. இந்த செய்தி சென்னையுடைய ஆளுநருக்கு போகும். சென்னையுடைய ஆளுநர் எட்வர்டு கிளைவ், நம்ம முன்னாடியே பார்த்தோம். அவர் என்ன பண்ணுவார்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஒரு லெட்டர் அனுப்புவார். என்ன நடந்திருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து விளக்கம் கொடுங்க, இல்லைன்னா பயங்கரமான பின்விளைவை சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி லெட்டர் அனுப்புவார். வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து சென்னைக்கு கிளம்புவார். அப்போ எட்வர்டு கிளைவு 3 பேர் கொண்ட குழு அமைப்பார். மூவர் குழுன்னு சொல்லுவாங்க. அதில் யார் யார் இருந்தாங்கன்னா William Brown, William Oram, John Casamajor, இந்த 3 பேர் இருப்பாங்க. அந்த குழுவுக்கு முன்னாடி 1798 டிசம்பர் 15ஆம் தேதி கட்டபொம்மன் ஆஜராகி அவருடைய விளக்கத்தை சொல்லுவார், என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. இதை கேட்டுட்டு கட்டபொம்மன் மேலே எந்த தப்பும் இல்லை, ஜாக்சன் துறை மேலே தான் தப்பு இருக்குன்ட்டு ஜாக்சனை வந்து டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கிறவரை நியமிப்பாங்க. கட்டபொம்மனும் சிவசுப்பிரமணியனாரும் திரும்ப வந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்துடுவாங்க. இருந்தாலும் கட்டபொம்மனுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு காயம் இருக்கும். நம்மளை இப்படியெல்லாம் அவமானப்படுத்தினான்ல, அவனை நம்ம விடலாமா அப்படிங்கிற ஒரு காயம் இருக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுவார்னா ஆங்கிலேயரை எப்படி எதிர்க்கலாம் அப்படிங்கிற யோசனையில் இருப்பார். இந்த சமயத்தில் மருதுபாண்டியர், திண்டுக்கலுடைய கோபாலநாயக்கர், ஆனைமலையுடைய யதுல் நாயக்கர் இவங்கெல்லாம் சேர்ந்து தென்னிந்திய கூட்டமைப்பு அப்படிங்கிறத உருவாக்குவாங்க. ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பு தான் இது. இந்த கூட்டமைப்பில் வீரபாண்டிய கட்டபொம்மனும் சேருவார். இந்த கூட்டமைப்பில் சேராத ஒரு பாளையம்னு பார்த்தீங்கன்னா சிவகிரி பாளையம் சேராது. சிவகிரி பாளையம் அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையுடைய அடிவாரத்தில் இருந்தது. அது வந்து ஒரு சேஃபான பகுதி. ஸோ அந்த பாளையத்தை எப்படியாவது இணைக்கணும்னு இவங்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இணைக்க முடியல. இந்த சிவகிரி பாளையத்துடைய மகன் வீரபாண்டியன் வந்து கட்டபொம்மனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நான் உங்கள் பக்கம் தான் இருக்கேன்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் சிவகிரி பாளையக்காரர் ஆங்கிலேயர் பக்கம் இருக்காங்க. ஸோ இந்த சிவகிரி பாளையமே ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவகிரி பாளையத்தை தாக்க அவருடைய படையை அனுப்புகிறாரு. அந்த படைக்கு தளவாய் குமாரசாமி நாயக்கர் அப்படிங்கிற ஒரு தலைமையேற்று அணிவகுத்து போகிறாரு. அங்கே வந்து ஒரு போர் நடக்குது. இந்த போர் ஆங்கிலேயர் மீது தொடுக்கப்பட்ட போராக ஆங்கில கம்பெனி கருதுது. அதனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் மேலே போர் தொடுக்கிறாங்க. 1799 மே மாதத்தில் சென்னையுடைய ஆளுநராக இருந்தவர் வெல்லெஸ்லி பிரபு. நல்லா கவனிங்க, முன்னாடி இருந்தவர் எட்வர்டு கிளைவு, ஆனால் இப்போ இருக்கிறவர் வெல்லெஸ்லி பிரபு. அவர் என்ன பண்ணுறாரு, எல்லா இடத்துல இருந்த படையையும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு போங்க அப்படின்னு ஆர்டர் போடுறாரு. அந்த படைக்கு தளபதியாக மேஜர் பானர்மேன் அப்படிங்கிறவரை நியமித்து அனுப்புகிறாரு. இந்த படை வர்றதுக்குள்ள 1799 ஜூன் 1ஆம் தேதி 500 ஆட்களை கூட்டிகிட்டு சிவகங்கைக்கு போய் அங்கே பழையனாறுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல மருதுபாண்டியரோட வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆலோசனை பண்ணுறாரு. என்ன பண்ணலாம், இந்த மாதிரி படை வந்து வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணுறாரு.
அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா 1799 ஜூன் மாதத்துலேயே மருதுபாண்டியர் 500 பேர் அனுப்புகிறாரு. சரி, என் தரப்புலேருந்து நான் ஒரு 500 பேர் அனுப்புகிறேன், நீங்கள் வந்து அவரை கூட வச்சுக்கோங்க, ஆங்கிலேயரை எப்படியாவது நம்ம எதுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு 500 பேர் அனுப்புகிறாங்க. இந்த சமயத்தில் 1799 செப்டம்பர் 1ஆம் தேதி மேஜர் பானர்மன் பாளையங்கோட்டைக்கு வந்து சேர்றாரு. பாளையங்கோட்டையில் நீங்கள் வந்து சரணடையணும், சரணடையலைன்னா பாஞ்சாலங்குறிச்சி நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து மேஜர் பானர்மன் எச்சரிக்கை விடுக்கிறாரு. ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் அதையெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்றாரு. ஸோ 1799 செப்டம்பர் 5ஆம் தேதி கம்பெனி படை பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகையிடுது. பாஞ்சாலங்குறிச்சிக்கே வந்துட்டாங்க, கோட்டையை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை அப்படின்னு பார்க்கும்போது வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய கோட்டை வந்து மண்ணால் கட்டப்பட்ட கோட்டை. இது 500 அடி நீளம் கொண்டது, 300 அடி அகலம் கொண்டது, மண்ணால் தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டையை சுற்றியுமே ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. கோட்டைக்குள்ளே வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், அமைச்சர் எல்லாருமே இருக்காங்க. சரி, நம்ம ஒருத்தரை தூதுவராக அனுப்புவோம்னு சொல்லிட்டு மேஜர் பானர்மன் ராமலிங்கர் அப்படிங்கிறவரை தூதாக அனுப்புகிறாரு. ராமலிங்கர் அங்கே போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் தான் முடியுது. இந்த சமயத்தில் ராமலிங்கர் கோட்டை எப்படிப்பட்ட கோட்டை, கோட்டைக்குள்ளே என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு வந்து அதை பானர்மன்ட்ட சொல்கிறாரு. பானர்மன் அதை கேட்டு அவர் எப்படியெல்லாம் கோட்டையை தாக்கலாம்னு ஐடியா பண்ணுறாரு. அப்போ 1799 செப்டம்பர் 16ஆம் தேதி கூடுதலான படையும் வந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு வருது. கோட்டையை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. கோட்டை வந்து இடிஞ்சு விழுது. கோட்டையுடைய காவல் படை, இந்த படையானது அந்த கோட்டையிலேருந்து வெளியேறி காடல்குடி அப்படிங்கிற இடத்துக்கு போகுது. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோட்டையில் இருந்த வீரர்கள் பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க ஆங்கிலேயர் எதிர்த்து. இதை பற்றி கர்னல் வெல்ஸ் அப்படிங்கிறவர் அவர் ஒரு குறிப்புகள்லாம் எழுதி வச்சுருக்காரு. அதாவது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நம்ம எப்படி தாக்கணும், அந்த கோட்டையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்ம டைரி எழுதுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவர் வந்து டைரியில் எழுதி வச்சுருக்காரு. அதில் அவர் கோட்டையுடைய படை வீரர்களுடைய வீரத்தை பற்றியெல்லாம் எழுதி வச்சுருக்காரு. யாருன்னா கர்னல் வெல்ஸ். அடுத்து என்ன நடந்துச்சுன்னா ஆங்கிலேயர் படை ஜெயிக்க ஆரம்பிச்சிருச்சு. கோலார்பட்டி அல்லது கல்லர்பட்டின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியனாரை கைது பண்ணுறாங்க. அவரை 1799 செப்டம்பர் 13ஆம் தேதி நாகலாபுரத்தில் தூக்கில் போட்டுறாங்க. அவருடைய அமைச்சர் இறந்துட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் இருக்கார். வீரபாண்டிய கட்டபொம்மன் அங்கிருந்து தப்பிச்சு களப்பூர் காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாரு. இருந்தாலும் புதுக்கோட்டையுடைய மன்னராக இருந்த விஜயரகுநாத தொண்டைமான் அப்படிங்கிறவர் வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது பண்ணி ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. மேஜர் பானர்மன் 1799 அக்டோபர் 16ஆம் தேதி கயத்தாறு அப்படிங்கிற இடத்துல ஒரு விசாரணை நடத்துகிறாரு. எல்லா பாளையக்காரர்களையும் வரவழைச்சு அங்கே விசாரணை நடத்துகிற மாதிரி நடத்துகிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரு. அவருக்கு வந்து தூக்கு தண்டனை விதிக்கப்படுது. பழைய கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு புளிய மரம் இருக்குது. அங்கே வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கில் போட்டுறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் 1799 அக்டோபர் 16 தூக்கிலிடப்பட்டார். இந்த டேட்டு முக்கியம், இதையும் கேட்பாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சகோதரர்கள் ஊமைத்துரை, செவத்தையா அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மருதுபாண்டியர்கிட்ட போயிடுவாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய படை வீரர்கள் அதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கலுடைய கோபால் நாயக்கர், அப்புறம் மருதுபாண்டியர்கள், இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளுக்கும் படை வீரர்கள் போயிடுவாங்க. இதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறு. ஸோ இந்த தகவலை நீங்கள் பார்த்துக்கிட்டாவே போதும். இதை தாண்டி எக்ஸ்ட்ரா தகவல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் இந்த தகவலை பார்த்தாவே போதும். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இந்த வீடியோவுக்கு அடுத்து மருதுபாண்டியர் வீடியோ வந்திருக்கும். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணி அடுத்த பாகத்தை பார்த்துருங்க. ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.